THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. tamil சினிமாவில் உச்சம் தொட்ட நடிகராக இருந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அப்போது இவரது கால்ஷீட் கேட்டு தயாரிப்பாளர்கள் வரிசையில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்ட போதும் பல தயாரிப்பாளர்களுக்கு கால்ஷீட் கொடுத்து படம் நடித்திருந்தார் சிவாஜி. ஒருமுறை தயாரிப்பாளர் சின்ன அண்ணாமலையுடன் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை சந்திக்க சென்றுள்ளனர். இவர்களுடன் சிலர் சென்றிருந்த நிலையில் கவிமணி அனைவரையும் அன்புடன் வரவேற்று உபசரித்துள்ளார். அப்போது சின்ன அண்ணாமலை இவர்தான் சிவாஜி கணேசன் என்று அறிமுகம் செய்ய, அப்படியா, தம்பிக்கு எந்த ஊரு, என்ன தொழில் என்று கேட்டுள்ளார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்த்திராத அங்கிருந்தவர்கள் ஆச்சரியம் கலந்த வியப்புடன் பார்த்துள்ளனர். அதன் பிறகு சின்ன அண்ணாமலை, இவர்தான் திரைப்பட நடிகர் சிவாஜி கணேசன், tamil சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிஷம் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிவிட்டு கிளம்பும்போது அவர் சினிமா படங்கள் அதிகம் பார்ப்பதில்லை, அதனால் உங்களை அவருக்கு தெரியவில்லை என்று சின்ன அண்ணாமலை கூறியுள்ளார். இதை கேட்ட சிவாஜி கணேசன், அப்படியில்லை, நம்மை பற்றி பெரிய அறிஞர்கள் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை, அதனால் நாம் இன்னும் நிறைய உழைத்து அவரது கவனத்தை ஈர்க்க வேண்டும், நாம் அதிக புகழ் அடைந்து விட்டோம் என்று அடைந்த கர்வத்திற்கு இன்று எனக்கு சரியான சாட்டையடி கிடைத்துள்ளது என்று கூறியுள்ளார். அதன் பிறகு இருவரும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிட்ட நிலையில் ஒரு மாதம் கழித்து ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துள்ளது. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை சிவாஜி சந்தித்துவிட்டு சென்ற ஒரு மாதத்தில் சிவாஜியின் ஒரு படத்தை பார்த்த கவிமணி சிவாஜி நடிப்பை பாராட்டி ஒரு பெரிய கடிதம் எழுதியுள்ளார். இதை பார்த்த சிவாஜி மகிழ்ச்சியில் திளைத்துள்ளார். இந்த தகவலை vaali பதிப்பகம் யூடியூப் சேனலில் பாரதி சங்கர் என்பவர் கூறியுள்ளார். THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.